ஹலோ யூவர்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து புதுசாக ஒரு பார்ட் ட்ரை பண்ணியிருக்கோம். அதான் நம்ம பண்ண போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், பறக்க வச்சிருச்சு நம்ம காரு. ஃப்ரெண்ட்ஸ், கண்ணாடி உடச்சுனா நம்மளை போட்டு பறக்க வைக்கிது ஃப்ரெண்ட்ஸ். வந்தா ஆடுது ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நின்றுது. ஐயா திருப்பியுமா ஃப்ரெண்ட்ஸ், என்னை போட்டு பந்தாடுது ஃப்ரெண்ட்ஸ், பறக்க பறக்க. இந்த வாட்டி நம்ம எந்திரிச்சு உக்காடுறோம் ஃப்ரெண்ட்ஸ் அந்த ஜெட் பேக்கில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எந்திரிக்கலாம் வாங்க. அப்பா தப்பிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்பா உக்காரலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் லைக்கையும் சும்மா தட்டி விடுங்க. இந்த தடவை சும்மா கெத்தாக போக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ திருப்பியும் கார் மேலே லேண்ட் ஆயிடுச்சாச்சு. இந்த வாட்டி பந்தாடமாக இருந்தால் நல்லா தான் இருக்கும். அப்பா தப்பிச்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ். திருப்பியுமா மாமா அறிக்கையா ஃப்ரெண்ட்ஸ், நம்மளை போட்டு இது ரொம்ப பந்தாடுது. இந்த காரை வித்துடலாம் போல் ஃப்ரெண்ட்ஸ். போட்டு போட்டு நான் பந்தாடுது. அடுத்த பாட்டில் நான் என்னோடய புது காரில் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஐயோ திருப்பியும் போட்டு இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ அப்பா தப்பிச்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் சைடில் விழுந்து இல்லை, நம்ம திருப்பியும் பறந்துட்டோம். ஐயோ முடியல ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு மேலே முடியல. அப்பா தப்பிச்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ், கீழே விழுந்து எப்படியோ தப்பிச்சிட்டேன். ஓகே, திருப்பியும் போய் நம்ம ஜெட் பேக்கில் போய் உட்காரலாம். ஜெட் பேக்லாம் செம்ம காஸ்ட்லி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபார்ச்சூனர் காரை விட. ஓகே, இப்போ பறக்க ஆரம்பிக்கலாம். பறக்கலாம், சிரிக்கலாம், பறவைகள் மறக்கவே. ஓகே, இப்போ மேலே போயிடலாம். இது வந்து பார்ட் 1. இது எதோட பார்ட்டுனா, நம்ம வந்து ஹையஸ்ட் பில்டிங், பூத் கலிஃபாவோட பெரிய பில்டிங்கில் போய் உட்கார போகிறோம். அதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னிதோட பார்ட்டு. பூத் கலிஃபா ஹைட்டில் எங்கே பில்டிங் இருக்குது? ஆனால் அங்கே நிறைய பில்டிங் இருக்குது, அங்கேயே போவோம். அங்கே பெரிய பில்டிங் தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். OMG OMG friends, அங்கே ஒரு டாலஸ்ட் பில்டிங் தெரியுது. இப்போ நம்ம அதில் போய் உட்காந்து பார்க்கலாம். சும்மா ஜகு ஜகுன்னு காற்றடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே கொஞ்சம் ஆக்சிலேட்டரை டாப் கீழே போட்டு மேலே போகலாமா? நின்று அப்பா லேண்ட் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லேண்ட் பண்ணியாச்சு. நிறுத்தி நம்ம இப்போ நம்மளோட இறங்கி காற்று வாங்க போகலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பக்கத்தில் அதிகமாக பெரிய பில்டிங் தெரியுது, அதுக்கு போகலாமா? சரி, ஒரு வாட்டி போய் அது பெரிய பில்டிங் ஆனால் பார்த்துட்டு வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க. அது பார்க்க என்ன ஃப்ரெண்ட்ஸ், பூத் கலிஃபா தான் அங்கே நிற்கிது. இப்போ நம்ம திருப்பி நம்மளோட ஜெட் பேக் எடுத்துகிட்டு அங்கே கிளம்பலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, சும்மா சில்லு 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 சில்லுன்னு போகலாம். ஓகே, டேக் ஆஃப் பண்ணிடலாம். Take off, take off. எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏய் லாய் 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 அப்படியே சும்மா போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே இருக்குது அந்த டாலஸ்ட் பில்டிங்கு. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 ஃப்ரெண்ட்ஸ். அதில் 30 பில்டிங் இருந்துச்சு, 30 ஃப்ளோர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். 30க்கும் மேலே இருக்கும். நான் கொஞ்சம் கம்மியாக கவுண்ட் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். இருங்க, 1 2 3 4 5 6 ஃப்ரெண்ட்ஸ். 36 ஃப்ளோர்ஸ் இருக்குது. இதான் எனக்கு தெரிஞ்ச பெரிய ஹைட்டான அப்பார்ட்மெண்ட் நினைக்கிறேன். சாரி, பூத் கலிஃபான்னு நினைக்கிறேன். ஓகே, கீழே இறங்கி பார்க்கலாம். ரொம்ப ஹைட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கிட்ட எந்த அப்பார்ட்மெண்ட்னு தெரியல. அப்பார்ட்மெண்ட் இருந்தாலும் ஏதோ கூட வீடு மாதிரி கீழே கிடக்குது. கொஞ்சம் எட்டி பார்க்கலாம் போ ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டு மொட்டை மாடிலேருந்து எட்டி பார்க்காதீங்க. பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு இங்கேருந்து எவ்வளோ ஹைட்டாக தெரியுதுன்னு. நம்ம வீடு கூட அங்கே தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ ஹைட்டுக்கு வந்துட்டோம். மண்டையே வெடிக்குது, வயிறுலாம் அப்படியே கலக்குது ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் போய் சமோசா சாப்பிட்டு இருந்தால் நல்லாயிருக்கும். அப்படியே தலைலாம் சுற்றுது. ஓகே, இப்போ நம்ம அந்த சைடு போய் பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, போடி ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு ஹைட் இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் முதல் முதலே வரேன். ஓகே, நம்ம ஜெட் பேக்குங்க அங்கே இருக்கா ஜெட் பேக்குக்கு போகலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். வேறு என்னெல்லாம் கீழே வித்தியாசமாக இருக்குன்னு பார்க்கலாம். ஏறா மாப்பிள்ள. ஓகே, ஏறியாச்சு. இப்போ பாருங்கள், சும்மா டும் டும் டிம்னு போகலாம். இப்போ பாருங்கள், டேக் ஆஃப் பண்ணுறேன்.
ஐயோ, டேக் ஆஃபரா? நம்ம காரில் இடித்ததில் கண்ணாடி பிசைஞ்சதில் குத்திருச்சா? சரி, என்னமோ நம்ம போய் ஒரு ஃப்ரெண்ட்ஸ், அங்கே ஏதோ ஒன்று தெரியுது. சீ, குட்டி பில்டிங் தானா? நம்மளோட வீடு எங்கே இருக்குன்னு அப்படியே சுற்றிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வீடு அங்கே தெரியுது. அங்கே ஏதோ சர்க்கிளாக தெரியுது. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்த சர்க்கிளாக இருக்கிறது கிட்ட போகலாம் வாங்க. அப்படியே இன்னும் போயிடலாம். இந்த அங்கே தெரியுது ஃப்ரெண்ட்ஸ், சர்க்கிளாக இருக்குது. செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த சர்க்கிளாக இருக்கிறது. அதுக்கு மேலே போய் லேண்டு பண்ணலாம் வாங்க. லீ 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 லீ. ஃப்ரெண்ட்ஸ், எப்படியோ அதில் லேண்ட் பண்ணவே முடியல. லேண்ட் பண்ணுறேன், லேண்ட் பண்ணுறேன். பேடாசுமா மாதிரி பேஸ்டு 2 ஸ்டோரி ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஐயோ மண்டை வேற இடிக்குது. வீட்டில் போய் ஆயில்மெண்ட்டை தேய்க்கணும். மண்டெல்லாம் அப்படியே சுற்றுது ஃப்ரெண்ட்ஸ். அப்பா ஐயோ, இது வேற நகரவே மாட்டேங்குது, இடிச்சிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தலையை பாருங்க, மூக்கு வரைக்கும் இருக்குது இப்படி இடிச்சுக்கிட்டு. அப்பா எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரவுண்டான மாதிரி தூக்கி வச்ச மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்போ இது மாதிரி லேண்ட் பண்ணி பார்க்கலாம். லேண்ட் பண்ணவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். சரி, வேறு எதுக்காச்சும் போகலாம். ஜெட் பேக் இருக்க பயமே, எங்கே வேணால் நம்ம பறந்து போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே ஏதோ ரெட் கலரில் தெரியுது, வாங்க நம்ம அதுக்கிட்ட போகலாம். தெரிஞ்சு குழந்தைங்க விளையாடுற ஸ்லைடுன்னு நினைக்கிறேன். ச்சே, இந்த வாட்டி நம்மளால நிற்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். உங்களை அப்படியே ஜோக் காமிச்சு இப்படி இங்கே உக்காந்துடலான்னு பார்த்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த இதுக்கு போகலாம், ரெட் கலர் இதுக்கு. அதுதான் ஸ்லைடு போல் ஃப்ரெண்ட்ஸ், மனுஷங்க ஏறி உக்காந்து ஸ்லைட் பண்ணுறது. ஓகே, இப்போ வாங்க நம்ம அதுக்கிட்ட போயிடலாம். அப்படி சும்மா ஜிங் ஜாங் ஜிங் ஜாங்னு போய் விளாண்டுருக்கலாம். வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட. இப்போ இதில் போய் உக்காந்து பண்ணால் முடிஞ்சுது முடிஞ்சுது. ஓகே, கிட்ட வந்துட்டோம். அது மேலே நம்ம போய் கரெக்டாக லேண்ட் பண்ணிட்டோம். கரெக்டாக லேண்ட் பண்ணு, கரெக்டாக லேண்ட் பண்ணு, கரெக்டாக லேண்ட் பண்ணு, கரெக்டாக லேண்ட். ஐயா போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், செம்ம. நான் கரெக்டாக லேண்ட் பண்ணிட்டேன். ஓகே, நம்ம போய் சறுக்கி ஸ்விங்னு விளையாடலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். இப்போ வந்தாச்சு. எப்பா சறுக்கி விளையாடலாம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி சும்மா ஸ்லோ மோஷனில் பல ரஜாங்கெல்லாம் போயாச்சுடா, அந்த கத்தி ரொம்ப கூறாச்சுடா. ஐயோ, தடுக்கி விட்டு பயமா நுழுந்துட்ட.
ஃப்ரெண்ட்ஸ், சறுக்கு மரம்னு பார்த்தா மரணம் பயமாக இருக்கே. ஐயோ, என்னடா இது ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப வலிக்குதே, முடியல ஃப்ரெண்ட்ஸ். நான் உருண்டு போயிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படியே எந்திரிச்சு நின்றாச்சு. இப்போ அப்படியே மேலே போகலான்னு தான் ட்ரை பண்ணேன், ஆனால் நம்மளால் ஏற முடியல. துபுக்கடின்னு கீழே விழுந்துடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல்லையும் கிளிக் பண்ணி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது செகண்ட் பார்ட்டில் நான் உங்களை சந்திக்கிறேன். இதுக்கப்புறம் stay back friends. Bye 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 bye.